NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
Thiruvananthapuram செல்லும் கொச்சுவேலி ரயிலில் பராமரிப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளவில்லை என கூறி கன்னியாகுமரி மீனவர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வருகிறது. அதனை பார்க்கலாம்.
தண்ணி வரல பாத்ரூம்ல, தண்ணி இங்க கைகள் ஒரு இடத்துல தண்ணி இல்லைன்னா பாத்ரூம்ல எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஏசி கம்பார்ட்மெண்ட்ல வச்சிருக்கிற பாத்ரூமோட ஸ்டைல் பாருங்க, அவ்வளவு ஸ்மெல் அடிக்குது. இது நீட் பண்றாங்களா என்ன பண்றாங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி கேவலமான பாத்ரூம் அரசாங்கம் காசு மட்டும் வாங்க தெரியுது. ஜிஎஸ்டி ஆன குதிரைன்னு சொல்லிட்டு தேவையில்லாம காசு வாங்குறாங்க. ஒரு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. எல்லாம் குப்பை மாதிரி போட்டிருக்கு. எல்லா இடத்துலயுமே குப்பை மாதிரி போட்டிருக்கு. மோசமான ஒரு ட்ரெயின் 22660 பாத்தீங்களா, கீழே கிடக்கிறதுலாம் எவ்வளவு ஒரு இதெல்லாம் வேஸ்ட் போடுறது கூட ஒரு இடம் கிடையாது. நேற்றுக்கு பாத்தீங்கன்னா இதுல ஃபுல்லாவே இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் அடுக்கி வச்சிருந்தாங்க. ஆட்களுக்கு போறதுக்கு வழி இல்லாம பூட்டி போட்டிருந்தது. இதுதான் இந்தியன் ரயில்வேயோட நிலைமை. பாத்துக்கோங்க. தயவு செய்து ரயில்வே கொஞ்சம் நல்ல காரியங்கள் செய்யுங்க. காசு மட்டும் வாங்காதீங்க. ஆட்களுக்கு ஏதாவது நல்ல காரியம் செய்யுங்க.
இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்கிட கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். தற்போது அவர் முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். அதாவது இந்திய ரயில்வே துறைக்கு சொந்த துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய ரிஷிகேஷில் இருந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரம் கொச்சுவேலிக்கு இயங்கக்கூடிய சிறப்பு ரயிலில் தினசரி ஏராளமான பயணிகள் இந்த சென்று வருகின்றனர். இந்த நிலையில் குமரி மாவட்டம் தூத்தூர் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர் ஒருவர் நேற்றைய தினம் ரத்னகிரியிலிருந்து இந்த ரயிலில் பயணம் மேற்கொண்டார். அந்த ரயிலில் பயணம் மேற்கொண்டிருந்த வேளையில் இந்த ரயிலில் போதிய அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கப்படாமலும் பராமரிப்பு பணிகள் செய்யப்படாமலும் சுத்தம் பேணப்படாமல் இருந்ததால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுவதோடு அந்த பயணிகளுக்கு பலவித நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் முறையாக இந்த ரயில்வே துறை பணியாளர்கள் இந்த ரயில் பயணத்தை முடித்த பின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாதது இதற்கு காரணம் என்றும் அதிகமாக பணம் வசூலித்துவிட்டு இந்த முறையான பராமரிப்பு பணிகள் செய்யப்படாமல் இருப்பதை கவனத்தில் கொண்டு வரும் காலங்களில் இதுபோன்ற குறைபாடுகள் இல்லாமல் ரயிலை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்தபடி இந்த வீடியோவானதை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வரக்கூடிய சூழ்நிலையில் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.